அந்த லேடியை ரேப்பும் பண்ணிட்டு அந்த அம்மாவையும் கொன்னுட்டு அந்த சின்ன குழந்தைய வந்து அங்க இருக்க அந்த ஃப்ளோர்ல அடிச்சு பாறையில அந்த தரையில அடிச்சு கொன்னு இருக்கிறாங்க. எல்லா சடலங்களையும் ஒவ்வொரு வெவ்வேறு இடத்துல போட்டிருக்காங்க. இந்த ரேப் பண்ண அவங்களும் பீகார்காரங்க தான். That is not தமிழ்நாட்டுக்காரங்க, பட் பீகார்காரங்க. ஓகே, பட் நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாடு வந்து வாழ வைக்கிறது அதெல்லாம் சரி, பட் இந்த ஆக்டை பண்ணது வந்து பீகாரிஸ். இந்த 5 பேர்த்த சிக்கந்தர் அந்த மற்ற 5 பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா இருக்கு. அப்போ வந்துட்டு ஒரு பக்கம் வந்து அந்த சடலத்தை தேடிட்டு இருக்காங்க தமிழ்நாடு போலீஸ். இது வந்து ரெண்டு சைடும் தப்பு இருக்கு.
ம்.
இந்த நார்த் இந்தியன்ஸ் கும்பலா வரும்போது எந்தெந்த ஊர்ல இருந்தோ அவங்க அப்படியே பிடிச்சிட்டு வராங்க. வித்தவுட் எ பேக்ரவுண்ட் செக் தான் இவங்க எல்லாம் வேலைக்கு எடுக்கிறாங்க. But it's not good, it's not safe. என்னன்னா பட் வந்துட்டு இந்த இன்வெஸ்டிகேஷன்ல எந்த லாஜிக்கல் எண்டுக்கு போகுதுன்னா கிடையாது. இந்த செத்து போன குடும்பத்துக்கு என்ன கிடைக்கணும் ஒண்ணு கிடையாது. மொத்த குடும்பம் செத்து போச்சு.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இணையவழி நேர்காணல்ல யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மூத்த வழக்கறிஞர் திருமதி கீதா அவர்கள். வாங்க அவரோட பேசுவோம். மேம் வணக்கங்க மேம்.
வணக்கம் சுரேஷ், எப்படி இருக்கீங்க?
எஸ் மேம், நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மேம் இப்ப வந்து நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய இன்டர்வியூ செக்ஷன் வந்து நம்ம அட்டன் பண்ணியிருக்கோங்க மேம். நிறைய ஒரு குற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொசைட்டி என்னென்ன தேவையோ, ஏதோ ஒரு கருத்தை மைய வச்சு நம்ம வந்து இன்டர்வியூ போயிருக்கோம்.
ஆமா,
ஆனா இப்போ நம்ம எதை வச்சு இன்டர்வியூ போக போறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மட்டும் சொல்லுமே தமிழ்நாட்டை ஒரு உலுக்கிய சம்பவம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு, அந்த தமிழ்நாட்டை நம்பி வந்த ஒரு குடும்பத்தை வந்து குடும்பத்தோடயே வந்து கொலை பண்ணியிருக்காங்க. குழந்தை, மனைவி, கணவன் அப்படின்னு அந்த குடும்பத்தை நாசம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். என்ன நடந்திருக்கு அந்த சம்பவம்?
என்ன நடந்திருக்குன்னா இப்போ வந்து ஒரு ஃபேமிலி, கௌரவ்குமார் அவரோட ஒய்ஃபு, ஒரு சின்ன குழந்தை பையன், 2 வயசு பையன் வந்துன்னா 23ஆம் தேதி சிக்கந்தர்னு சொல்ற ஒருத்தரை வழியில எங்கேயோ மீட் பண்ணிருக்காங்க, ஒரு பிஹாரிய.
Okay
அப்ப அந்த ஆள்கிட்ட வேலை கேட்டிருக்காங்க. அப்ப அந்த ஆள் வந்துட்டு அவங்களுக்கு இந்த நம்ம பாலிடெக்னிக் இந்த தாராமணி ஏரியால ஒரு செக்யூரிட்டி வேலைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
okay okay ma'am.
அம்மா 20 சேர்ந்தப்புறம் அவங்க வேலைக்கு சேர்ந்தப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சிக்கந்தரும் இன்னொரு 4-5 பேர் சேர்ந்து இந்த கௌரவ்குமாரோட ஒய்ஃப் வந்து ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணியிருக்காங்க பாலியல் இதுக்காக.
Okay okay. அதுவும் போதையில இருந்திருக்காங்க வேற சொல்லியிருக்காங்களா மேம்?
அவங்க வந்து
போதை ஒரு இதுல இருந்திருக்காங்க, குடிப்பழக்கத்துல வேற இருந்து.
மேபி போதையில தான் இதெல்லாரும் செய்வாங்க, முக்கால்வாசி பேர் போதையில இருந்து தான் இதெல்லாம் செய்வாங்க. ஓகே, ஸோ வந்து அட்டாக் பண்ண உடனே இந்த கௌரவ்குமார் எதிர்த்துருக்காரு.
ம்.
எதிர்த்த உடனே அவர் வந்து நல்லா ஷார்ப் இது இந்த இது வச்சு கொன்னுட்டாங்க அவனை, கௌரவ்குமாரை.
கூர்மையான ஆயுதம் கொண்டு.
அதுக்கப்புறம் ஆமா, அவங்க இது வச்சு கொன்னுட்டு அதுக்கப்புறம் அந்த லேடியை ரேப்பும் பண்ணிட்டு அந்த அம்மாவையும் கொன்னுட்டு அந்த சின்ன குழந்தைய வந்து அங்க இருக்க அந்த ஃப்ளோர்ல அடிச்சு பாறையில அந்த பாறையில அடிச்சு கொன்னு இருக்கிறாங்க.
சரிங்க மேம். ம்.
எல்லா சடலங்களையும் ஒவ்வொரு வெவ்வேறு இடத்துல போட்டிருக்காங்க. இந்த லேடியோட சடலம் வந்து பெருங்குடி குப்பையிலன்னு சொல்றாங்க. அந்த குழந்தையோட இது வந்து அந்த அடையார் அந்த கூவம் ரிவர்லன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த கௌரவ்குமார் வந்து எங்கேயோ இந்திரா நகர் அந்த ஏரியால ஏதோ ஒரு சாக்குல போட்டு விட்டுருக்காங்க. அது வந்து ப்ளீட் ஆயிட்டு இருந்துச்சு.
ஆமா. இந்திரா நகர் நான் பக்கத்துல போட்டிருக்காங்க மேம். Okay, okay.
ஆமா, அப்போ வந்து அது மக்கள் பார்த்துட்டு என்னடா ரத்தமா இருக்குதுன்னு சொல்லிட்டு உடனே போலீஸை கூப்பிட்டு போலீஸ் இது வந்து விசாரிச்சுட்டு செத்த போனோம். அதுல வந்து அந்த பாடி இதுல வந்து பாக்கெட்ல வந்து ஒரு பேப்பர் சிட்டு கிடைச்சிருக்கு. அதுல வந்து ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அந்த ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் கான்டாக்ட் பண்ண பண்ண ஒருத்தர் ஃபர்ஸ்ட் 9 பேர்த்த அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்புறம் 7, அப்புறம் 7ல இருந்து 5 ஆயிருக்குது. அப்ப பார்த்தோன்னா இவங்க இந்த ரேப் பண்ணவங்களும் பீகார்காரங்க தான். That is not தமிழ்நாட்டுக்காரங்க, பட் பீகார்காரங்க. ஓகே, பட் நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாடு வந்து வாழ வைக்கிறது அதெல்லாம் சரி, பட் இந்த ஆக்டை பண்ணது வந்து பீகாரிஸ்.
Okay.
இந்த கொடூரமான இந்த இதை பண்ணது வந்து பீகாரிஸ். அப்போ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்துட்டு என்ன பண்றாங்க, இப்போ வந்து நிறைய நார்த் இந்தியன் ஒர்க்கர்ஸ் வராங்க. இதுல இருந்து வெவ்வேறு ஸ்டேட்ல இருந்து வராங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொஞ்சம் மென்டாலிட்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். இப்போ நம்ம மயிலாப்பூர்லயே நம்ம பார்த்தோம், அந்த நேபாளி ஆளுங்க வந்து ஒரு 2 ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை கொன்னுட்டாங்க. அந்த கோல்டுக்கெல்லாம் வீட்டுல இருந்து Husband wifi கொன்னுட்டாங்க.
Okay.
அதே மாதிரி தான் இவங்க வந்துட்டு பாலியலுக்காக கொன்னு இருக்காங்க. இப்ப நான் எங்களுக்கே நிறைய பேர் வேலைக்கு வருவாங்க. That is from different states, UP, Bihar, அப்புறமேல் சிலிகுரி, that is west பெங்கால்ல இருந்து இந்த நேபாளிஸ் நிறைய பேர், அதுக்கப்புறம் ஒரிசா, இந்த மத்திய பிரதேஷ், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னன்னா நிறைய பேருக்கு இந்த நார்த் இந்தியால இருந்து வர்ற ஒர்க்கர்ஸ்க்கு வந்து எல்லாரும் இந்த இது அந்த என்ன கன்ஸ் அந்த இது ஒரு கஞ்சா மாதிரி ஏதோ ஒரு இது சாப்பிடுவாங்க. அது ஒரு பழக்கம் இருக்குது, குடி பழக்கமும் இருக்குது. அதுக்கப்புறம் many of them 5 பேர்த்த அரெஸ்ட் பண்ணி
Okay ma'am. இப்போ இந்த கேஸ்ல வந்து யார அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க மேம்?
5 பேர்த்த சிக்கந்தர் அந்த மற்ற 5 பேர்த்த அரெஸ்ட் பண்ணிருக்காங்களாட்டு இருக்குது.
அதான் சிகந்தர், நரேந்திரகுமார், ரவீந்திரநாத் தாகூர், விகாஸ் 5 பேர்.
இது போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்.
ஓகே.
ஆமா ஆமா. அப்போ வந்துட்டு ஒரு பக்கம் வந்து அந்த சடலத்தை தேடிட்டு இருக்காங்க தமிழ்நாடு போலீஸ். இது வந்து 2 சைடும் தப்பு இருக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து there is நிறைய இப்போ நார்த் இந்தியன்ஸ் வராங்க, இல்லைன்னு சொல்லல, வேலையை தேடிட்டு. இது வந்து why can't the state government இதை வந்து ரெகுலேட் பண்ணலாம் இல்ல? அவங்களுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல. இப்போ வந்துட்டு நிறைய பேர் இப்படி வரும்போது அவங்களுக்கு வந்து அவங்க எந்த பேக்ரவுண்ட் என்ன அவங்களுக்கெல்லாம் ஒரு போலீஸ் இது மாதிரி கொடுத்துட்டோன்னா நம்ம நாளைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா போலீஸ்லையும் ஈஸியாக இருக்கும். இப்போ நிறைய ஏஜென்சிஸ் தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் வேலைக்கு ஆள் கொடுக்குறோம், வேலை எல்லாமே நார்த் இந்தியன்ஸ் தான் முக்கால்வாசி பேர் இருப்பாங்க.
அப்போ ப்ளஸ் அவங்களுக்கு Police background check பண்ணியிருக்காங்கன்னா இருக்காது.
Okay.
ஆனால் இந்த ஏஜென்சி நம்ம கிட்ட போய் சொல்லும், இல்லை இல்லை நாங்கள் எல்லாம் செக் பண்ணியிருக்கோம், but it's all a lie. என்ன செய்கிறாங்க இந்த ஏஜென்சிஸ் எல்லாம் போய் இந்த ஒரு பஸ் ஸ்டாண்டு இல்லாட்டி ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இந்த நார்த் இந்தியன்ஸ் கும்பலாக வரும்போது எந்தெந்த ஊர்ல இருந்தோ அவங்கள அப்படியே பிடிச்சிட்டு வராங்க. வித்தவுட் எ பேக்ரவுண்ட் செக் தான் இவங்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிறாங்க. இப்போ நாங்களுமே அதான் செய்கிறோம். But it's not good, it's not safe. என்னன்னா மேக்ஸிமம் நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ எங்களை ப்ரிஃபரன்ஸ் எங்களை யாரை கேட்கணும்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒரிசா ஒர்க்கர்ஸ் ப்ரிஃபர் பண்ணுவோம், இல்லாட்டி மத்திய பிரதேஷ். இந்த யூபி அண்ட் பீகார் வந்து அவங்க ப்ளஸ் இந்த நேபாளிஸ் கூட நிறைய பேருக்கு they have that இது திருட்டு இது, அதுக்கப்புறம் as you said இந்த ரேப் பண்றது அந்த குணங்கள் இருக்கிறது. அதுக்கப்புறம் தேர் ஆல் அவங்க எல்லாம் இந்த ஒரு ட்ரக்ஸ் சாப்பிடுவாங்க. அந்த என்ன ஒரு எப்ப பார்த்தா வாயில ஒண்ணு வச்சுட்டு மென்னிட்டு இருப்பானுங்க. அது வந்து அவங்களுக்கு போதை கொடுக்கும்.
Okay, okay ma'am.
அந்த போதையில அவங்க என்ன செய்யறாங்கன்னு அவங்களுக்கே தெரியுது இல்ல. It's all a very dangerous thing.
அதான் இந்த கேஸ்ல கூட பாருங்களேன். இப்ப அவங்க கணவர கொன்னுருக்காங்க, மனைவிய கொன்னுருக்காங்க. ஆனா 2 வயசு ஆண் குழந்தை எதுவுமே பண்ணல.
ஆமா,
ஆனா அந்த குழந்தையும் தரையில அடிச்சே கொன்னுருக்காங்கன்னா, அவங்க எந்த ஒரு மனநிலையில இருந்திருப்பாங்க?
அதுதான் அந்த போதை, அதுதான் அந்த போதை நிலையில தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த தனக்கு மீறி அவங்க வந்து they are not in அவங்களோட இதுல இல்ல, சென்சஸ்ல இல்ல. அப்ப ஆகையால் அதுதான் அவங்க செய்வாங்க. இது வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொஞ்சம் ரெகுலேட் பண்ணணும். இந்த மாதிரி ஒர்க்கர்ஸ் வருது வரட்டும், நோ ப்ராப்ளம். பட் வந்து அவங்களுக்கு ஒரு இது மாதிரி ஒரு லைசன்ஸ் மாதிரி கொடுத்து அவங்க வந்து அவங்கள அப்பப்ப ரெகுலரா அவங்க மேல கண்காணிச்சுட்டு இருக்கணும். இந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்.
மேம் அதுதான் தொழிலாளர் நல வாரியம் ஒண்ணு இருக்குங்களாங்க மேம்?
நாங்க கூட ஆளுங்களை வேலைக்கு எடுத்தோம்னா அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் இல்ல நல வாரியம் எல்லாம் வேஸ்ட்டுங்க. அவங்களே யாருமே ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. சும்மா இதெல்லாம் பேச்சுக்கு தான். நீங்க பாருங்க, இப்ப தமிழ்நாட்டுல இப்ப நம்ம என்ன போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமோ என்ன, அங்க யாருமே இருக்க மாட்டாங்க அந்த ஆஃபீஸ். நீங்க லேபர் ஆஃபீஸ் போங்க, இல்ல லேபர் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணுங்க, எவனும் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்ல 99% எந்த ஒரு ஈவன் கலெக்டரேட்டும் சரி, நம்ம என்ன கம்ப்ளைண்ட் ஃபோன் பண்ணணும்னா அந்த லேண்ட்லைன் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது செல் நம்பர் கொடுக்க மாட்டாங்க. அவங்க பேர், இப்ப நம்ம அந்த ஆஃபீஸர் பேரை கேட்டா பேர் கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்களும் ஒரு சைடு அரகன்ட், that is ஒரு அகம்பாவத்தை இருக்கிறாங்க government servants. But at the same time state government வந்து
okay. இப்ப இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல வந்து போதிய பாதுகாப்பே இல்ல பெண்களுக்கு அப்படின்னு சொல்றாங்களே மேம். அத எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா it's not only Tamil Nadu Suresh, எல்லாமே ஹோல் ஆஃப் இந்தியாலேயே நீங்க பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாடு வந்து எவ்வளோ மேல். நீங்க யூபி பீகார்லாம் போனீங்கன்னா இன்னும் மோசம்.
ஓகே, அதெல்லாம் யூபி, பீகார் அந்த நார்த் போனீங்கன்னா திங்ஸ் are very bad. அந்த மாதிரி கம்பேர் பண்ணும்போது Tamil Nadu is heaven. That is Tamil Nadu வந்து ரொம்ப ஒரு சேஃப் ஜோன்.
ஆனா இப்ப தமிழ்நாடு நீங்க சொல்ற மாதிரி அந்த ஸ்டேட் ஈக்குவலா வந்து மாறிக்கிட்டு இருக்கு குற்றத்தை அப்படின்னு சொல்றாங்களே மேம்.
அதுதான் இப்போ எதுக்குன்னா இந்த ரெகுலேஷன்ஸ் இல்லை. பிளஸ் போலீஸ் வந்து எவ்வளவு பேருங்க போலீஸை கான்டாக்ட் பண்ண முடியும்? நம்ம வீட்லயே ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா இப்ப நம்ம போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணா எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஃபோன் எடுக்கிறாங்க, இல்லாட்டி எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பதில் ஒழுக்கமா கொடுத்தாங்க? நம்ம 100க்கு ஃபோன் பண்ணி கேட்போம் இவங்க நம்பர். That is numbers கூட நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனோட நம்பர் ஏதோ ஒரு நம்பர் அங்க போட்டிருப்பாங்க. அந்த நம்பர் அடிச்சாங்கன்னா யாருமே எடுக்க மாட்டாங்க. நம்ம 100க்கு ஃபோன் பண்ணி கேட்போம் இந்த நம்பர் என்னன்னா, அவங்க ஏதோ ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அங்க இந்த போலீஸ் ஆஃபீஸர் ஃபோன் எடுத்தா நீங்க உங்க பேர் என்னங்கன்னு கேட்டோன்னா, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, என்ன எதுக்காக ஃபோன் பண்ணீங்க? That is very rude. அவங்களோட அப்ரோச்சே ரொம்ப ரூடா இருக்கும். ஸோ பெண்கள்னா பெண்களுக்கு டெஃபினட்டா எந்த ஸ்டேட்லயும் சேஃப்டி கிடையாது. ஓகே, வெதர் போலீஸ் கிட்ட சேஃப்டியா, போலீஸும் அதே மாதிரி தான். போலீஸும் குச்சி போட்டு நிறைய பேர் தப்பா நடந்துக்கிறவங்களும் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆபீசர்ஸ் யார்கிட்ட போவோம்? இப்போ பாலிட்டிஷியன் அவனும் அப்படிதான் இருக்கிறான். ஸோ அகைன் இது வந்து நம்ம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும் தவிர்த்துட்டு கவர்மெண்ட் கிட்ட இருந்து நம்ம எதனா எதிர்பார்த்தோம்னா இதெல்லாம் வந்துட்டு நான் பார்த்த மட்டும் எந்த ஒரு ஊர்லயும் எந்த ஒரு ஸ்டேட்லயும் இன்னும் கூட அந்த பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்றது கிடையாது.
மேம்.
அயல நான் சொல்லுவேன், எப்பவும் நான் சொல்லுவேன், சுதந்திர தின இதுக்கும் இந்த ரிப்பப்ளிக் டே குடியரசு தினத்துக்கு நான் அட்டென்ட் பண்ண மாட்டேன். எதுக்குன்னா என்னைக்கு நம்ம பெண்களுக்கு இந்த பாதுகாப்பு வருதோ அன்னைக்கு தான் நம்ம நிஜமா சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஸோ அகைன் நான் இந்த ஃபங்க்ஷன்ஸே அட்டென்ட் பண்ண மாட்டேன்.
ஆனா நீங்க சொன்னபடி அந்த குடியரசு அன்னைக்கு தான் இவரோட சடலமும் வந்து கண்டெடுத்திருக்காங்க.
ஆமா, அப்ப அந்த லட்சணத்துல இருக்குது நாடு. என்ன பண்றது? இப்போ வந்து நானே இப்போ எவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் போலீஸ் இப்பெல்லாம் சலிச்சு போச்சு. இப்பெல்லாம் நான்லாம் போலீஸ் இந்த கோர்ட் எல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம். அதுக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வந்து எழுதி போடலாம், இல்லாட்டி அந்த இதுக்கும் ரெஸ்பான்ஸ் வராது. நம்ம வந்து கடவுளுக்கு தான் வேண்டிக்கிறோம். That is இந்த நாட்டை திருத்தணும், இந்த நாட்டை நல்லதா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கடவுளுக்கு தான் வேண்டிக்கிறோம்.
போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, கணவரோட சடலம், குழந்தை சடலம் கிடைச்சிருச்சு. இன்னும் மனைவியோட சடலத்தை வந்து அங்க தேடிக்கிட்டு இருக்கும். கிடைச்ச பிறகுதான் இவங்க வந்து பாலியல் பலாத்காரம் செய்து தான் கொன்னு இருக்காங்களா, இல்ல இவங்க பொய் சொல்றாங்களா என்னன்னு நாங்க வந்து உறுதிப்படுத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, கரெக்ட்.
அவங்க சடலம் கிடைக்குமா மேம்?
அது கரெக்டா. அப்படி என்னன்னா கடிக்குமோ கடிக்காதோ அதை நம்ம யாரும் ஜோசியரும் கிடையாது, நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. It depends, கடிக்கலாம் அந்த இது, இல்லாட்டி கடிக்காம போகலாம் ஒரு. பட் ஆனாலும் கொலை கொலை தான். அதுக்கப்புறம் இந்த ரேப் ஆல்சோ, இந்த மூணு சேர்த்துனாங்க குழந்தைய கொன்னு இருக்காங்க, ஹஸ்பண்டை கொன்னு இருக்காங்க, ஒய்ஃபை கொன்னு இருக்காங்க, ப்ளஸ் If at all rape பண்ணியிருந்தா அதுவும் பண்ணியிருக்காங்க. பட் அவனுங்க தானே ஒத்துட்டு இருந்திருக்காங்க, நாங்கள் அதையும் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு it's all இனிமேல் இன்வெஸ்டிகேஷன்ல தான் இதெல்லாம் தெரியும். பட் வந்துட்டு இந்த இன்வெஸ்டிகேஷன்ல எந்த லாஜிக்கல் எண்டுக்கு போகுதுன்னா கிடையாது. இன்னைக்கு நம்ம பேசுறோம், நம்ம இந்த ஊடகம் பேசுது, ஒரு நாள் 10 நாள் டிவியில காட்டுவாங்க. அதுக்கப்புறம் அந்த செத்து போன குடும்பத்துக்கு என்ன கிடைக்கணும், ஒண்ணும் கிடையாது, மொத்த குடும்பம் செத்து போச்சு இல்லையா?
இப்ப அடுத்த ஒரு சம்பவம் வரும். இத நம்ம மறந்துருவோம். அந்த சம்பவத்த நோக்கி ஆனா பாதிக்கப்பட்டவங்க அந்த வலியில இருந்துட்டு தான் இருப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா. இது வந்துட்டு சகஜமா போச்சு நம்ம நாட்டுல. வந்துட்டு நம்மளுக்கு எதனா ஒரு கமிஷன் இருக்குதா, இல்லாட்டி எதனா ஒரு இது ஃபோரம் இருக்குதா, இந்த மாதிரி இந்த ரேப் பண்ண விக்டிம்ஸ் எல்லாம் அங்க போய் பேசி கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை திருப்பி லாஜிக்கல் எண்டுக்கு வந்து அந்த விக்டிம்ஸ்க்கு எதனா ஒரு இது காம்பன்சேஷன் கிடைக்குதா, இல்லாட்டி டேமேஜஸ் கிடைக்குதா, இதெல்லாம் வந்துட்டு நினைக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம நாட்டுல வந்துட்டு இந்த சட்டமும் மோசமா இருக்குது. பிளஸ் இந்த ஜுடிஷியரி, that is இந்த கோர்ட்ஸ், உடனே ஜட்ஜ்மெண்ட்டும் வராது. ஏன்னா நம்ம கோர்ட்ஸ் மாதிரி ஸ்லோ வேற எந்த நாட்டிலையும் கிடையாது. அதனால இதெல்லாம் it's a long process.
ஆனா உடனே அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா மேம்?
மக்கள் எவ்வளவு
நீங்க ஸ்லோன்னு சொல்றீங்க. ஆனா இந்த சம்பவத்த உடனடியாக 5 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே!
அதை பத்தி நான் தப்பு சொல்லல. Some police officers are good. நான் வந்து எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்லல. பட் இந்த நடக்கிற சம்பவம் பார்த்தோன்னா பர்சன்டேஜ் தான் நம்ம சொல்ல முடியும். தவிர்த்து எல்லாருமே கெட்டவங்க நம்ம சொல்லல. எல்லாம் there are some good officers who are taking action, but at the same time இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில அங்க there was lot of politics.
ஆமா.
அதே மாதிரி ட்ரிச்சி பார்த்தீங்கன்னா அங்கேயும் politician was involve. Okay, அந்த மாதிரி அரக்கோணம் பார்த்தீங்கன்னா அங்க வந்து ஒரு கட்சிக்காரனோட ஒய்ஃபே they have done all nonsense. Okay, அப்போ வந்து it all depends on the IO, investigating officer எவ்வளோ நேர்மையா இருக்கிறாரோ, எவ்வளோ வந்து ஒரு இதோட ஈடுபாடோட அந்த ஆக்ஷன் உடனே அந்த இது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு individual people.
சரிங்க, சரிங்க. சரி, சரிங்க மேம். நன்றி மேம். தொடர்ந்து பேசுவோம்.
Thank you, thank you.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.